நீட்டி நிதானமா பண்ண வேண்டிய ரெண்டு விஷயங்களை எவ்வளவு ஸ்பீடா பண்றோம். என்னென்னது? ஒண்ணு சாப்பிடுறது, இன்னொன்னு குளிக்கிறது. போன வேகத்துல வெளியே வந்துட்டு இருக்கீங்க எல்லா கிட்ஸும் சரி, பெரியவங்க வேலைக்கு போறவங்களும் சரி. ஸோ குளிக்கிறதோ சாப்பிட்றதோ மோஷன் போறதோ சிறுநீர் கழிக்கிறதோ இதெல்லாம் தகுந்த நேரத்துக்கு பண்ணிடுங்க. எல்லாம் பாடி ஃபுல்லா கொலாப்ஸ் ஆகும். இனிமேல குளிக்க போகும்போது நல்லா ஒரு இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் டைம் எடுத்து உடம்புல இருக்கிற ஒவ்வொரு பாகத்தையும் நல்லா தேய்ச்சி குளிச்சுட்டு வரணும். அதே மாதிரி சாப்பிட்றத நல்லா மென்னு சாப்பிடுங்க. மோஷன் போகும்போது சிறுநீர் கழிக்கும் போது கண்டிப்பா போன் எடுத்துட்டு உள்ள போகாதீங்க, உள்ளேயே குடியிருக்காதீங்க. நீட்டி நிதானமா பண்ண வேண்டிய ரெண்டு விஷயங்களை எவ்வளவு ஸ்பீடா பண்றோம்.
நல்லா சொன்னீங்க மேடம்.
என்னென்னது? ஒண்ணு சாப்பிடுறது, இன்னொன்னு குளிக்கிறது.
குளிக்கிறதுக்கு எடுத்துக்கிற நேரத்தோட முக்கியத்துவத்தை பற்றி நல்லா சொன்னீங்க.
போன வேகத்துல வெளியே வந்துட்டு இருக்கீங்க எல்லா கிட்ஸும் சரி, பெரியவங்க வேலைக்கு போறவங்களும் சரி.
நம்ம சொன்னால் எங்கே கேட்குறாங்க?
குளிக்கிறதோ சாப்பிடுறதோ மோஷன் போறதோ சிறுநீர் கழிக்கிறதோ இதெல்லாம் தகுந்த நேரத்துக்கு பண்ணிடுங்க.
சொல்கிறவனை தான் முட்டா பையங்கிறாங்க. இவங்க கெட்டதோடு இல்லாமல் அடுத்த தலைமுறையும் சேர்த்து கெடுக்கிறாங்க.
எல்லாம் பாடி ஃபுல்லா கொலாப்ஸ் ஆகும். இனிமேல குளிக்க போகும்போது நல்லா ஒரு இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் டைம் எடுத்து உடம்புல இருக்கிற ஒவ்வொரு பாகத்தையும் நல்லா தேய்ச்சி குளிச்சுட்டு வரணும்.
ரெண்டு நிமிஷத்தில் குளிச்சுட்டு வர்றதுக்கு பேர் தான் சுறுசுறுப்பான், பங்க்சுவாலிட்டியாம்.
அதே மாதிரி சாப்பிட்றத நல்லா மென்னு சாப்பிடுங்க. மோஷன் போகும்போது சிறுநீர் கழிக்கும் போது.
புரிஞ்சா சரி, திருந்துனா சரி.